இந்த தத்துவார்த்த ரீதியான ஆராய்ச்சி பட்டங்களை பெற்றுக் கொள்வதிலே இருக்கக்கூடிய சவால்களும் அவற்றை தாண்டுதலும் என்கின்ற துணைப்பொருளை அமைத்திருக்கிறேன். Philosophical research degree, master philosophy, doctor of philosophy, இது இன்றைக்கு ஒரு பெரிய சவாலாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரெண்டு தரப்பினர், ஒன்று நீங்கள், ஒன்று நாங்கள். ஆசிரியர் கலாசாலை, அதாவது டீச்சர் எஜுகேட்டட் சர்வீஸ், ஆசிரியர் கல்வியாளர் சேவையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய விரிவுரையாளர்களுக்கும் இந்த எம்ஃபில் பிஹெச்டி என்பது கட்டாயமாக தேவைப்படுகிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. பல்கலைக்கழகத்துக்கு அது கட்டாயமானதாக இருக்கிறது. ஆசிரியர் கல்வியாளர் சேவையில் இதுவரை இருக்கக்கூடிய சேவை பிரமாண குறிப்பிலே அது அவ்வளவு தூரம் கட்டாயப்படுத்தப்படாவிட்டாலும் இன்னும் ஒரு ஆண்டுகளிலே அதனுடைய பெருமதித்தன்மை என்பது மிக வீச்சாக மாற இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே அந்த கல்வியை தொடர இருக்கக்கூடிய நண்பர்கள், அந்த கல்வியை தொடர இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் எதிர்கொள்கின்ற நடைமுறை சவால்கள் குறித்து நாம் சிந்தனையை விரிவாக பார்க்க வேண்டும். அனுமதி தேவைப்பாடுகளுடைய வரையறைகள் இன்றைக்கு மீள பரிசீலனை செய்யப்பட வேண்டியவாக இருக்கின்றன. இலங்கை கல்வி முறைமையை பொறுத்தவரையிலே இந்த கல்வித்துறை சார்ந்த ஆராய்ச்சி பட்டங்களுக்கு போகின்றவர்களுக்கு அனுமதி தகமைகள் வித்தியாசமானதாக இருக்கிறது ஏனையவற்றை விட. உதாரணமாக ஒரு பட்டப்படிப்பை நிறைவு செய்து அது கல்வி சாராத விட்டால் போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமா எஜுகேஷன் செய்து, மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் செய்து, எம்ஃபில் எஜுகேஷன் செய்து பிஹெச்டி எஜுகேஷனுக்கு வர வேண்டும். இதுதான் இலங்கையில் இருக்கக்கூடிய வாசல் வழிமுறை. இப்படி வருவதற்கிடையில் அவரோடு சமாந்தரமாக விஞ்ஞானமானி பட்டத்தை முடித்தவர் கலாநிதி பட்டத்தை பெற்றுக் கொண்டு பேராசிரியர் ஆகிவிடுவார். இது இன்றைக்கு இருக்கக்கூடிய நீங்கள் நேர் கண்ணுக்கு எதிராக முன்னுக்கு பார்க்கக்கூடிய நடைமுறை. ஏனென்றால் ஒரு விஞ்ஞானத்துறையில் கலாநிதி பட்டத்தை பெறுவதென்றால் முதல் பட்டத்தில் இருக்கக்கூடிய முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு சித்தியோடு நேரடியாக கலாநிதி பட்டத்துக்குள் அனுமதி வழங்கப்படுகிறது. உலக நாடுகள் அதை கொடுக்கிறது. ஆனால் இலங்கை தேசத்துக்குள்ளே இந்த கல்வி சார்ந்த முறைமைகளில் மிக நெருக்கடி இருக்கிறது. அதனாலே ஆசிரியர்களாக இருக்க வேண்டியவர்கள், கற்பிக்க வேண்டியவர்கள் தாங்கள் கற்க வேண்டும் என்பதற்காகவே வாழ்க்கையினுடைய தங்களுடைய சேவை காலத்தை நாற்பது வருடம் என்றால் முப்பது வருடம் தாங்கள் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக கற்பதற்காகவே காலத்தை செலவழிக்க வேண்டிய நெருக்கடிக்குள்ளே தள்ளப்படுகிறார்கள். இந்த அனுமதி தேவைப்பாடுகள் மிக நெருக்கடியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு அப்படியே ஒழுங்குமுறை போவர் கூட பதினைந்து வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கிறது ஒரு கலாநிதி பட்டத்துக்குள்ளே நுழைவதற்கு. சாதாரணமான நிகழ்ச்சி. ஆனால் இது ஏனைய துறைகளுக்கு இவ்வாறான சவால்கள் இருப்பதில்லை. நீங்கள் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை, பேராசிரியர் குமார வடிவேல், பேராசிரியர் கந்தசாமி அவர்களுடைய அந்த பின்னுக்கு இருக்கிற அபிலியேஷன் பார்த்தீங்கன்னா B A honours P H D, B S C honours P H D, இந்த ரெண்டு தான் இருக்கு. அநேகமாக இன்டர்வியூக்கும் அந்த விஞ்ஞானத்துறையில் அது இருக்குது. ஆனால் கல்வித்துறையிலே நிறைய நிறைய பட்டங்களை பெற்ற பின்னர்தான் ஒருவர் அங்கே துறைக்கு போக முடியுது. இது இலங்கை துறையை பொறுத்து இலங்கையை பொறுத்தவரையில் மிக சவாலுக்குரியது. இந்த அனுமதி முறைமைகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும். இது இலங்கையினுடைய கல்வியில் பெரும் தாக்கத்தை செலுத்துகிறது. இன்றைக்கு இலங்கையினுடைய கல்வியல் கல்லூரிகளை நாங்கள் பட்டம் வழங்கும் நிறுவனங்களாக தரம் உயர்த்துகிற பொழுது, பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்துகின்ற பொழுது அங்கே கலாநிதி பட்ட படிப்புகளை நிறைவு செய்வதுடைய எண்ணிக்கை கணிசமாக இருக்க வேண்டும். உலகத்தரத்தை நாங்கள் சமன் செய்வதற்கு அல்லது உலகத்தரத்துக்கு விண்ணப்பிப்பது அது எவ்வாறு நாங்கள் சென்றடைய போகிறோம் என்றால் மிக பெரும் சவால் இருக்கிறது. அதற்கு அப்பாலே இன்றைக்கு இது ஆனா விதிமுறைகள் இருக்கிறது. இந்த அனுமதிகளுக்கான விதிமுறைகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே உங்களுக்கு உங்களுடைய ஜிபிஏ த்ரீ பாயிண்ட் ஜீரோக்கு மேலே இருந்தால் நேரடியாக கலாநிதி பட்ட படிப்பை தொடரலாம் என்று விதிமுறை இருக்கிறது. ஆனால் தரமாட்டார்கள். கொடுத்தவர்களுக்கே பின்வாங்கிக் கொண்டார்கள், தெரியாம கொடுத்துட்டோம் என்று. விதிமுறை இருக்கிறது. த்ரீ பாயிண்ட் ஜீரோக்கு மேலே ஜிபிஏ இருந்தால் நேரடியாக கலாநிதி பட்டம் செய்யலாம். தமிழில் இருந்தா கூட செய்யலாம். தமிழ்ல இன்றைக்கு எங்கள் ரெண்டாயிரத்தி எங்களுடைய தான் முதலாவது ஆண்டு ஜிபிஏ. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு பல்கலைக்கழகங்களிலிருந்து வெளியேறியவர்களுக்கு G P A system three point zero second lower இருந்தால் நேரடியாக கலாநிதி பட்டம் செய்யலாம். அங்கு விதிமுறை இருக்கிறது. அதன்படி இன்றைக்கும் இன்று வரைக்கும் ஒருவருக்கும் கொடுக்கப்படவில்லை. இந்த நடைமுறைகள் சவாலுக்குரியவை, கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டியவை. இதை யார் அந்த கிளர்ச்சியை அந்த சிந்தனையை உருவாக்க போறோம்? நாங்கள் வெறுமனே அதை கடந்து போக போகிறோமா என்பது மிக மிக சவாலுக்குரியது. இருக்கக்கூடிய நியதிகளுக்குள்ளால் நாம் நம்முடைய கல்வியை தர நிர்ணயம் செய்வது தொடர்பாக சிந்திக்க வேண்டும். இலங்கையில் தேசத்தில் இன்றைக்கு எம்ஃபில் டிகிரி அவசியமானதாக இருக்கிறது. உலக அளவில் அது காணாமல் போய் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே எம்ஃபில் நிறுத்திவிட்டார்கள், இடைநிறுத்தி விட்டார்கள். அங்கே எம்இடி மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷனோடு தான் பல்கலைக்கழக கலாநிதி பட்டத்துக்கான அனுமதிகளை கொடுக்கிறார்கள். ஆனால் அங்கு ரெண்டு ரெண்டு வருட மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷனாக இருக்கிறது. இந்தியாவிலே நான் உங்களுக்கு செய்தியை சொல்ல நீங்கள் பலர் முயற்சிக்கலாம். இந்தியாவிலே எல்லோரும் நாங்கள் எங்களுடைய இந்திய கல்வியை பற்றி பேசும்போது சில பல பிரச்சனைகள் இருந்தது. ஒரு அஞ்சு பத்து ஆண்டுகளுக்கு முன்ன மிக மோசமான கல்வி சூழல் அங்கே இருந்தது. அதனாலே இந்திய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தின் மூலமாக பிஹெச்டி ஆர்டினன்ஸ் ஒன்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். பிஹெச்டி ஆர்டினன்ஸ் அது இந்தியா முழுவதற்கும் அதுதான் சட்டம். கலாநிதி பட்ட முனைவர் பட்ட ஆய்வுக்கான சட்டக்கோவை, அதை தாண்டி பயணிக்க முடியாது. அந்த சட்டத்தின் பிரகாரம் நான்கு வருட பட்டப்படிப்பை பூர்த்தி செய்த ஒருவர் ஒரு வருட முதுமானி இருந்தால் நேரடியாக கலாநிதி பட்டத்துக்கு பெற அனுமதி பெற முடியும். இதை நான் சும்மா சொல்லல, எடுத்துட்டு தான் சொல்றேன். மூன்று கலாநிதி பட்ட அனுமதிகளை நான் இதுவரை பெற்றிருக்கிறேன். ஆஸ்திரேலியாவிலே பெற்றிருக்கிறேன். அதுக்கு போவதற்கு முன்னர் இந்தியாவிலே தொடர்ந்து கொண்டு பாதியிலே விட்டுட்டு போனேன். ஆஸ்திரேலியா திரும்பி வரைக்கும் ஒரு கலாநிதி பட்ட அனுமதியோடு வந்தேன். திரும்பி போவதற்கான விதிமுறைகள், ஸ்டடி லீவ், அதுக்கு அங்கால அப்ளிகேஷன் பீரியட், அந்த தடைகள், அதனாலே திருப்பி அடுத்த ஒரு அனுமதி. அப்ப இந்த விதிமுறைகளுக்கூடாக பயணிக்கும் பொழுது மிக இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு அந்த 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 சேனலுக்குள்ளால். ஆனா இலங்கையில சரியான கஷ்டமா இருக்கு. ஏனென்றால் இங்கே நிலைமைகள் வேறாக இருக்கிறது. இது இந்த சிந்தனை கிளர்ச்சியை நாங்கள் உருவாக்க வேண்டும். இந்த ஆசிரியர் கல்வியாளர்களும் அந்த நான் சொல்லி இது மிகப்பெரிய எதிர்காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாக போற விடயத்தை அல்லது குரல் கொடுக்க வேண்டிய விடயத்தினுடைய சிந்தனையை நான் உங்களுக்கு கிளத்துகிறேன்.
மேலைப்புலங்களிலே ஒரு தத்துவாராய்ச்சி பட்டங்களுக்குள்ளே போவதாக இருந்தால் மிக இலகு. நீங்கள் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்த பின்னர் ஒரு முதுமானிலை இணைந்து கொள்ளலாம். உதாரணமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய எம்இடியில வந்தால் நீங்க விரும்பினா வெளியில வரைக்கும் பிஹெச்டி வரலாம், அது உங்களை பொறுத்து. ஒரு முதலாவது அரையாண்டு முறைகின்ற பொழுது அரையாண்டுடைய பரீட்சை பெறுபவர்கள் வரும். அந்த பரீட்சை பெறுபவர்கள் வருகிற பொழுது ஏதோ ஒரு அலகிலே நீங்கள் அதி உச்சமாக மெரிட் மெரிட் டிஸ்டிங்ஷன் அந்த அதி உச்சமான பெருவற்றை காண்பிக்கிற பொழுது அங்கே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தருவாங்க. இந்த துறையில நீங்கள் ஆராய்ச்சி பட்டத்துக்கு போக போறீர்களா? நீங்கள் சம்மதித்தால் உடனடியாக master of education in research என்று அந்த அந்த துறை, உதாரணமாக உளவியல்ல மோட்டிவேஷன் ஒரு யூனிட் இருக்கு. அந்த மோட்டிவேஷன் என்ற யூனிட்ல நீங்கள் ஹை டிஸ்டிங்ஷன் எடுத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த பேராசிரியர் கேட்பார், மோட்டிவேஷன் ஒரு ரிசர்ச் ஏரியாவில் ரிசர்ச் செய்ய போறியா, அனுமதி தருவார்கள். அந்த அனுமதி பின்னர் தத்துவாராய்ச்சி பட்டமாக மாறி மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் இன் ரிசர்ச்சாக போய் அது பின்னர் அடுத்த ஓராண்டு அல்லது மூன்று அரையாண்டுகள் நிறைவிலே கலாநிதி பட்டமாக அப்கிரேட் பண்ணப்பட்டு மூன்று ஆண்டுகள் நிறைவிலே நீங்கள் கல முதுமானிக்கு போனவர் மூன்று நான்கு ஆண்டுகள் நிறைவிலே கலாநிதி பட்டத்தோடு வரலாம். இலங்கையிலும் இது இருக்கிறது, பலருக்கு தெரியாது. விஞ்ஞானமானி படிக்கின்றவர்கள் மிக வேகமாக கலாநிதி பட்டத்தை கல்வியிலே பெற்றுக் கொள்ளலாம். பேராதனை பல்கலைக்கழகத்திலே master of in master of science in education ஒரு டிகிரி இருக்கிறது. அது இந்த பேசிக் குவாலிஃபிகேஷன் பிஎஸ்சி இருக்க வேண்டும். பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் இருந்தால் பிஜிடி கூட தேவையில்லை, மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் இன் எஜுகேஷன்ல ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். ஜாயின் பண்ணி போற பொழுது உங்களுடைய டெசிடேஷன் ஆராய்ச்சி மேற்கிளம்புகிற பொழுது அதை எம்ஃபிலாக அவர்கள் அப்கிரேட் பண்ணுவார்கள். அதுக்குரிய தரத்தோடு அது இருந்தால் அது அப்படியே நகர்ந்து கொண்டு போய் அது பிஹெச்டி இன் எஜுகேஷன் வரை வரும். நீ பேராதனை பல்கலைக்கழகத்திலும் கொழும்பு பல்கலைக்கழகத்திலும் இருக்கக்கூடிய கல்லியல் துறை சார்ந்து கல்லியல் பீடம் சார்ந்து இருக்கக்கூடிய பேராசிரியருடைய அபிவியேஷனை போய் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த டிகிரி இதை பார்த்தீங்கன்னா அங்க அப்படி இருக்கு. இதெல்லாம் சாத்தியமானது. இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய ஆசிரிய மாணவர்கள் எளியவர்கள் நீங்க ஓப்பன் யூனிவர்சிட்டியில bachelor of science in education முடிச்சுட்டு இந்த ட்ராக்ல போய் மிக வேகமாக வரலாம். முப்பது வயசுல இருந்தீங்கன்னா, முப்பத்தஞ்சு வயசுல இருந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள பிஹெச்டி ஹோல்டரா மாறலாம். ட்ராக் இருக்கு, அதுக்கான பயணம். இந்த சூழ்நிலைகள் தான் இன்றைய நம்முடைய தேசத்திலே மீள் பரிசீலனை. இது எல்லாமே ஒரு இந்த எப்படி இந்தியாவிலே ஒரு பிஹெச்டி ஆர்டினன்ஸ் ஒன்று உருவாக்கப்பட்டதோ அதுபோல இலங்கைக்குள்ளும் அவ்வாறான சிந்தனைகள் போகணும். அது சில வேளைகளிலே பல்கலைக்கழகத்தினுடைய சுயாதீனத்தன்மையை கேள்விக்குட்படுத்துவதாக இருந்தாலும் பல்கலைக்கழகங்கள் திட்டமிட்டு செய்கின்ற சில கதவுகளை மூடுகின்ற வாசல்களை இது திறப்பதற்கு உதவி செய்யும். இந்த சிந்தனை மேற்கிளப்பப்பட வேண்டும். அது சில மிக முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். அதுபோலத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆசிரிய கல்வியாளர் சபை அல்லது பல்கலைக்கழகத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் என்றது அது வேறாக இருக்கும். ஆசிரியர் கல்வித்துறை கல்வியாளர்கள் இருக்கக்கூடிய நண்பர்களோடு உரையாடுகிற பொழுது அவர்கள் அநேக மாணவர்கள் பிஹெச்டி அல்லது எம்ஃபில் எஜுகேஷனை தான் நாடுகிறார்கள். தங்களுடைய பாடத்துறை சார்ந்த தத்துவ ஆராய்ச்சி பட்டங்கள், கலாநிதி பட்ட ஆய்வுகளுக்குள்ளே போவதற்கு அவர்களுக்கு தடைகள் இருக்கிறது. விருப்பங்கள் இருந்தாலும் அந்த சேவை பிரமாண குறிப்புகளில் தடைகள் இருக்கிறது, பதவிசார் முன்னேற்றங்களிலே தடைகள் இருக்கிறது. அது கூட எதிர்காலத்திலே இந்த கல்வியியல் கல்லூரிகள் அல்லது ஆசிரிய கலாசாலைகள் பட்டம் வழங்கும் நிறுவனங்களாக உயர்த்தப்படுகிற பொழுது மிக பெரும் சவாலை உருவாக்கும். எல்லோருமே கல்வியியல் கலாநிதி பட்டங்களையும் கல்வியியல் முதுமானி பட்டங்களையும் வைத்துக் கொண்டு பட்டதாரிகளை உருவாக்குவதற்கான தகமையுடையவர்களாக நாம் நம்மை சொல்ல கொள்ள முடியாது. ஏன்னா அங்கே வருகின்றவர்கள் பாடசாலைகளில் குறித்த பாடத்தை கற்பிக்க வேண்டும். அங்கே அந்த அந்த பாடத்திலே ஆழமான கலாநிதி பட்ட ஆய்வுகளை செய்த பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கு நிகரானவர்கள் அந்த கல்லூரிகளில் இருக்க வேண்டும். எனவே நீங்கள் ஆரம்பியுங்கள். P H D in Tamil, M Phil in Tamil, P H D in history, P H D in geography, அந்த துறைகளுக்குள் P H D in physical education, அந்த துறைகளுக்குள்ளாக P H D in English language teaching, இந்த துறைகளுக்குள் நம்முடைய சிந்தனை கவனத்தை திருப்ப வேண்டும். எல்லோருமே ஒரே வாசலுக்குள்ளே போய் நெருக்கப்பட்டுக் கொண்டு நிற்கிறோம். M Phil in education, P H D in education என்று ஒரு வாசலுக்குள்ளே நெருக்கப்படுகிறோம். பல வாசல்கள் திறந்து கிடக்கிறது, நாங்கள் அதை பார்க்காமல் இருக்கிறோம். பிஹெச்டி இன் டான்ஸ் கூட செய்யலாம், நிறைய இருக்கிறது. இந்த அடுத்த அடுத்த தேவை அப்படித்தான் மாறப்போகிறது. மிக வேகமாக இந்த உலகத்திலே மாற்றங்கள் வரப்போகிறது. போட்டித்தன்மையினுடைய அதிகரிப்பினாலே இந்த பக்கங்களை நோக்கி நாங்கள் நகர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எதிர்கால தேவை இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால், இன்னொரு ஐந்து நிமிடத்தில் நான் நிறைவு செய்கிறேன். இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்பது என்ன என்று கேட்டால், மொழி மூலம் ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது பலருக்கு. ஆங்கில மொழி மூலம், தமிழ் மொழி மூலம், சிங்கள மொழி மூலமான கலாநிதி முனைவு முதுமானி முது தத்துவமானி பட்டங்கள் வழங்கப்பட்டாலும் தமிழ் மொழி மூலமாக இருக்கக்கூடிய கல்வித்துறை சார்ந்த பட்டங்களுக்கான வாசல்கள் மிக குறைவானது. குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் கொழும்பு பல்கலைக்கழகத்திலும் திறந்த பல்கலைக்கழகத்திலும் இதுவரை தமிழில் தொடர்வதற்கு அனுமதிகள் இருந்தாலும் அது மிக சவாலுக்குரியது. கொழும்பு பல்கலைக்கழகத்திலே ஒரே ஒரே ஒரு மேற்பார்வையாளர் தகுதியுடைய ஒருவர் தமிழ் மொழி மூலமாக இருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நேற்றைய நாளிலிருந்து இரண்டு பேர் இருக்கிறார்கள். அதற்கு முதல் நாள் மூன்று பேர் இருந்தார்கள். பேராசிரியர் ஒரு இளைப்பாரி இருக்கிறார். நேற்றைய நாளிலிருந்து ரெண்டு பேர் இருக்கிறார்கள் தமிழ் மொழி மூலமாக. ஆங்கில மொழி மூலமாக பிரச்சனை இல்லை. கொழும்பு பல்கலைக்கழகத்திலே ஒருவர், திறந்த பல்கலைக்கழகத்திலே ரெண்டு பேர், ஒரு பேராசிரியர் இளைப்பாரி இருக்கிறார். தேசிய கல்வி நிறுவனத்தை நான் இங்கே வருகிற பொழுது பார்த்தேன், மூன்று பேர் தமிழ் மொழி மூலமாக கலாநிதி பட்ட தமிழர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், தமிழ் மொழி மூலமாக ஒரு மாணவனை மேற்பார்வை செய்யக்கூடியவர்கள். இந்த சவால்கள் இருக்கிறது. இந்த மொழி மூலமான சவால்கள், இதை எப்படி நாங்கள் தாண்ட போகிறோம்? அதற்காக ஆங்கிலத்திலே செய்யுங்கள் என்று சொல்வார்கள். நான் அதற்கு எப்பொழுதும் உடன்பாடானவன் இல்லை. ஏனென்றால் ஆராய்ச்சிகளும் இதெல்லாம் அவர்கள் சார்ந்த சமூகத்துக்கு பயன்பட வேண்டும். ஒரு தனக்கு புரிதல் இல்லாத, தனக்கு வல்லாமை இல்லாத ஒரு மொழிக்குள்ளாலே ஒரு ஆராய்ச்சி ஒருவர் நகர்த்துகிற பொழுது அது முழுமை பெறாது. ஆராய்ச்சி என்பது அவ்வாறு நகர முடியாது. தமிழ் மொழியிலும் ஆராய்ச்சிகள் நிகழ்த்தப்பட வேண்டும். அதற்கான வாசல்கள் நாங்கள் திறக்க வேண்டும். புதிய விதமாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். எப்படி அதை சிந்திக்கலாம் என்றால், பல்கலைக்கழகங்களுக்கு இடையில் உடன்படிக்கைகள் உருவாக்க வேண்டும். நான் நினைக்கிறேன் அது கல்வி அமைச்சு இந்த அப்கிரேடிங்கோட உடன்படிக்கைகளை செய்ய இருக்கிறது. குறிப்பாக தமிழ் மொழி மூலமாக கலாநிதி பட்டங்களை வழங்கவல்ல பல்கலைக்கழகங்கள் உடன்படிக்கை செய்ய வேண்டும். உங்களுக்கு உங்களுக்கு அண்மையிலே இங்கே பேராசிரியர் சின்னப்பன் அவர்கள் உரையாற்றி சென்றிருந்தார். அவர் அண்மையில் எனக்கு ஒரு அந்த தஞ்சாவூர் தலை தமிழ் பல்கலைக்கழகம் கலாநிதி பட்ட ஆய்வுக்கு கோல் பண்ணிய பொழுது அந்த இதை அனுப்பியிருந்தார். எட்டு சர்வதேச மாணவர்களுக்கு கல்வியியல் துறையிலே கலாநிதி பட்டங்களை கொடுப்பதற்கு அங்கு இடம் இடம் இருக்கிறது. நான் அதை அதிபரோடு பகிர்ந்து கொண்டேன். அந்த அந்த பல்கலைக்கழகத்தோடு ஒரு உடன்படிக்கை கைச்சாத்திருக்கிற பொழுது மிக வேகமாக மிக வேகமாக அந்த பட்டங்களை நோக்கி நகர முடியும். இந்தியாவுடைய தமிழ் மொழி புறத்திலே இருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், பெரிய பெரிய பல்கலைக்கழகமோடு நேரடியாக அங்கீகரிக்கப்பட்ட உடன்படிக்கைகள் உருவாக்குகிற பொழுது தமிழ் மொழி மூலமான ஆராய்ச்சிகளை வழிவகுக்கும். அதை விட மிகப்பெரிய ஒரு சவால் இன்றைக்கு இருக்கிறது. கல்வித்துறை சார்ந்த தத்துவ ஆராய்ச்சிகள், முனைவர் ஆராய்ச்சி பட்டங்கள் எல்லாம் கல்வி நடைமுறைகளை ஒரு தொடர்புடைய தலைப்புகளில் இருக்கிறது. அவை சில காலங்களிலே காணாமல் போய்விடும். இந்த ஃபைவ் இ சிஸ்டம் பற்றி ஆஸ்திரேலியாவில் செய்யப்பட்ட ஒரு ஆராய்ச்சியினுடைய விளைவுதான் நம்ம நாட்டுக்கு ஃபைவ் இ சிஸ்டம் அமல்படுத்தப்பட்டது. ஒரு ஒரு பெரியவர் செய்தார், அதை கொண்டு வந்து அமல்படுத்தினார், அது கொஞ்ச நாள் அது போயிட்டு. ஆனால் நம்முடைய மண்ணிலே ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டிய கல்வி சார்ந்த வரலாற்று விஷயங்கள் சார்ந்த பல விஷயங்கள் இருக்கிறது. இங்கே கோப்பை ஆசிரியர் கட்சி கலாசாலையினுடைய புத்தகத்தை வாசிக்கிற பொழுது அதிபர் குறிப்பில் எழுதியிருக்கிறார், இந்த மண் இந்த கலாசாலை இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடி இருக்கிறதா, ஐம்பதை கொண்டாடியதா, அல்லது வைர விழாவை கொண்டாடியதா என்றெல்லாம் தெரியவில்லை, அதற்கான குறிப்புகள் இல்லை, நாங்கள் நூற்றாண்டை கொண்டாடுகிறோம் என்று பெருமிதத்தோடு எழுதுகிறார். தேடி பார்க்க வேண்டும், ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இது வரலாற்றினுடைய கல்வித்துறை சார்ந்த வரலாற்று ஆராய்ச்சி. சேர்பொன் ராமநாதனுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது? கோப்பை ஆசிரியர் பயிற்சி கலாசாலை இந்த மண்ணினுடைய ஆசிரியர் வளத்தை உற்பத்தி செய்வதிலே எத்தகைய பங்களிப்பை செய்திருக்கிறது என்பது ஒரு கலாநிதி பட்ட ஆய்வாக வெளியே வர வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இந்த ஐம்பது வருஷத்தை பூர்த்தி செய்வதிலே இந்த சமூகத்தினுடைய கல்வியினுடைய ஒவ்வொரு பாகங்களுக்கும் என்ன பங்களிப்பு செய்திருக்கிறது என்பது கலாநிதி பட்ட ஆய்வுகளாக கல்வித்துறை சார்ந்து வர வேண்டும். தனி மனிதர்களை, தமிழ்ல இருக்கு தனி மனிதர்களை பற்றி ஆய்வு செய்கிறோம். தமிழ் துறையில எங்க வேல்நந்தகுமார் இருக்க தமிழிலே நாங்கள் ஆய்வு செய்கிறோம். பாலசுப்ரமணிய அண்ணன் இருக்கிற தமிழிலே நாங்கள் செய்கிறோம். சில குறிப்பிட்ட தனிநபர்களை பற்றி ஆய்வு செய்கிறோம். கல்வித்துறையிலே அவருடைய பங்களிப்பு பற்றி ஆய்வு செய்ய வேண்டும். இதெல்லாம் தத்துவ ஆராய்ச்சிகளாக நகல நிகழ்த்தப்பட வேண்டும். யாரையும் நான் முதன்மைப்படுத்தி சொல்லவில்லை, சிந்தனை கிளர்ச்சிக்கான சில விடயங்களை சொல்கிறேன். பேராசிரியர் சபாஜிராசாவுடைய கல்விசார் அறிவு பரவலாக்கத்தினுடைய பங்களிப்பு ஒரு முதுதத்துவமான ஆராய்ச்சிக்குரியது. தமிழ் தமிழ் துறையிலே நாங்கள் நாவல்களை பற்றி செய்கிறோம், சிறுகதைகளை பற்றி செய்கிறோம். ஆனால் இப்படியான தலைப்புகள் ஆராயப்பட வேண்டும். அப்படி ஆராய்ந்தால் என்ன நடக்கும்? யாராய் ஆராய்வு செய்கின்றவர் கல்வி உளவியல் சார்ந்தும் கல்வி முகாமைத்துவம் சார்ந்து கரிக்குலம் சார்ந்து நிறைய புத்தகங்களை வாசித்து ஆய்வு பெறுவார். சபாஜிராச சார் பற்றி ஒரு ஆய்வு வருகிறதோ இல்லையோ, நமக்கு தேர்ந்த ஒரு இன்னொரு கல்வியாளர் கிடைப்பார், அந்த புத்தகம் வாசிப்பார். இவை ஒன்றை சாட்டி இன்னொரு நன்மையை விளைவிப்பவை. இந்த சிந்தனை மாற்றம் நமக்குள்ளே வர வேண்டும். நீங்க ப்ரொபோசல் கொடுக்கிற பொழுது இப்படி கொடுங்கள், அது ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா என்பதை அடுத்த கட்டம் பார்ப்போம். நாங்களும் ஏழாம் ஆண்டிலே கணிதம் கற்பிப்பதற்கான புதிய உத்திகளை பற்றியும் அல்லது சித்திரம் கற்பிப்பதிலே தகவல் தொடர்பான தொழில்நுட்பத்துடைய பங்களிப்பு என்ன, அது வேலை புலங்களை நிறைய செய்திருக்கிறார்கள், நிறைய ஜேர்னல் ஆர்டிகல்ஸ் இருக்கு. ஏன்னா கணிதமும் சித்திரமும் விஞ்ஞானமும் எல்லோருக்கும் சமனானது. நமக்கான தனித்துவம் குறித்து ஆராய்ச்சிகளை பற்றி சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறோம். இந்த தொடர்புகள் தொடர்பாக நாங்கள் பேச வேண்டும்.
அதை விட இன்டர் டிசிப்ளினரி ரிசர்ச் அது மிக முக்கியமானது. பேராசிரியர் விசாகருவன் அவர்களுடைய வார்த்தையை சொல்வதானால் அவர் அடிக்கடி எங்களை பார்த்து சொல்வார், டேய் நீத்து பூசணி இங்க வந்தா என்ன கூப்பிடுவார், நீத்து பூசணி இங்க வாண்டு. அவரேன்னு சொல்லுவார், அடி நீத்து பூசணிக்காய் இருக்கு எதுக்குள்ள போட்டாலும் சுவைக்க மாட்டாங்க. கல்லியல் அப்படித்தான், நீத்து பூசணிக்காய் சாம்பாருக்குள்ளையும் போடலாம், கறிக்குள்ளையும் போடலாம், வெள்ளக்கறியும் போடலாம், எல்லாத்துக்குள்ளையும் போட்டாலும் அதுக்கு ஒரு தனிச்சுவை இருக்கும். கல்வியில் அப்படித்தான். கல்விகளுக்கும் தத்துவத்துக்கும் தொடர்பு. பிலாசபி டிபார்ட்மெண்ட் போய் ஒரு எஜுகேஷன் செய்யறவரால் ரிசர்ச் செய்யலாம், சோசியாலஜி டிபார்ட்மெண்ட் போய் செய்யலாம். ஆனால் நீங்கள் டிபார்ட்மெண்ட் எஜுகேஷனை தான் நாடுகிறீர்கள். சேலஞ்ச் பண்ணணும். ஏன் நான் எஜுகேஷன் சோசியாலஜியில் ஒரு சோசியாலஜி ப்ரொஃபஸருக்கு பிஹெச்டி எஜுகேஷன் செய்ய முடியாது? பிலாசபியில செய்யலாம், மொழியில செய்யலாம். தமிழ் மொழி கல்வி சம்பந்தமாக ஒரு தமிழ் பேராசிரியர்களை ஒரு பிஹெச்டி எஜுகேஷன் ஏன் செய்ய முடியாது? பேராசிரியருடைய மேற்பார்வையுடைய எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்படுகிறது என்கின்ற கருத்தியல் ஒரு விரி விரி சிந்தனையோடு பார்க்கப்பட வேண்டும். இது இன்டர் டிசிப்ளினரி ரிசர்ச்சாக கல்வி சார்ந்த தத்துவ ஆராய்ச்சி பட்டங்கள் விரிய வேண்டும். முகாமைத்துவத்துக்கும் கல்விக்கும் தொடர்பு இருக்கிறது, மொழிகளுக்கும் கல்விக்கும் தொடர்பு இருக்கிறது, சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கும் எஜுகேஷனுக்கும் தொடர்பு இருக்கிறது. எல்லா பல்கலைக்கழகங்களிலும் சைக்காலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு, மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு, லாங்குவேஜ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, இங்கிலீஷ் லாங்குவேஜ் டீச்சிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது, பிலாசபி இருக்குது. அங்கே இருந்து அந்த அந்த முனைவுகளோடு புதிதாக நாங்கள் சிந்திக்க பயணப்பட ஆரம்பிக்கிறோம். உலகம் வேறொரு திசையிலே தான் போய்கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைகளில் இருந்து கொண்டு எங்களுடைய ஆசிரிய கல்வியாளருக்கு முன்னால் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, அதை ஏன் நாங்கள் தாண்ட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். இந்த தாண்டல்களை நாங்கள் நோக்கி பாயாவிட்டால் கல்வியல் கல்லூரிகளை ஒரு பட்டம் வழங்கும் நிறுவனங்களாக உயர்த்திவிட்டு நாங்கள் எதிர்கொள்ளப் போகின்ற சவால்கள் மிக நெருக்கடியானவையாக இருக்கும். சர்வதேச அந்த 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 கல்லூரிகளிலிருந்து வெளியேறுகின்ற பிள்ளைகள் சர்வதேச ரீதியான புலமை பரிசுகளுக்கு விண்ணப்பிக்கிற பொழுது, நான் ஒரு அண்ணனை கேட்டேன், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பேராசிரியர் பிரவீனனை கேட்டேன், நான் போது எப்படி உங்க வரலாம், எப்படி வரலாம், கப்பல் ஏறி வரலாமா, இல்லை எப்படி வரலாம்? அவர் எனக்கு சொன்ன வார்த்தை, இங்கே உன்னை பார்க்க மாட்டார்கள், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று பார்ப்பார்கள். உன்னுடைய விண்ணப்பத்திலே சர்வேஸ்வராவை பார்க்க மாட்டார்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து வருகிறார், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எப்படிப்பட்டது தான் நிறுத்து பார்ப்பார்கள், அப்படித்தான் உன்னை அளப்பார்கள். அந்த அளவுகோலுக்கு உன்னுடைய பல்கலைக்கழகத்தை உயர்த்துவதற்கான பணியை முதல் செய், உனக்கு அது தானாக கிடைக்கும். இதுதான் நாளைக்கு என்னுடைய கல்வியல் கல்லூரிகள் தரம் உயர்த்தப்படுகிற பொழுது, அது பாடசாலை ஆசிரியர்களாக நாங்கள் உற்பத்தி செய்யும் மையங்களாக இருந்தாலும் அந்த பிள்ளைகள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய கல்வியாளர்களுடைய கலாநிதி பட்டங்களுடைய எண்ணிக்கை என்று பலவிதமாக ரேங்கிங் சிஸ்டம் எல்லாமே வந்து சென்றா ஒரு பெரிய சவால். எனவே நாங்கள் மிக வேகமாக இன்டர் டிசிப்ளினரி ரிசர்ச்சுக்குள்ளால அல்லது வேற நோக்கங்களிலே எம்ஓயு ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணியோ ஏதோ மிக வேகமாக மூன்று நான்கு ஐந்து வருடங்களுக்குள்ளே ஏராளமான கலாநிதிகளை உருவாக்க வேண்டிய தேவையோடு நாங்கள் இருக்கிறோம். இந்த நெருக்கடிகள் தான் இந்த அங்கீகரிக்கப்பட்ட முறைமைகள் இருக்கக்கூடிய பலவீனங்கள் அல்லது முறைமைகளை அமுல்படுத்தாமை தான் சில நேரங்களிலே தவறான வழிகளுக்கு நம்மை இழுத்துச் செல்கிறது. எனவே அதை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் அந்த அங்கீகரிக்கப்பட்ட முறைமைகளை நாங்கள் உருவாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
எனவே நான் இங்கே என்னால் நீண்ட நேரம் இந்த விடயங்கள் தொடர்பாக பேச முடியும், தொடர்ச்சியாக இதை பற்றி தேடிக்கொண்டிருப்பவன் அடிப்படையிலே இருந்தாலும் இந்த பொழுதிலே ஓரளவுக்கு ஒரு சிந்தனையை கொடுத்து விட்டு போகிறேன். ஆஹ் மிக வேகமாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய, எல்லோரும் சேர்ந்து இது தொடர்பாக எழுத வேண்டிய, எல்லோரும் சேர்ந்து தொடர்பாக பேச வேண்டிய பரப்புகள் குறித்து உங்களுக்கு சிந்தனை விரிவு ஏற்பட்டிருக்கும். எனவே அது தொடர்பாக நாங்கள் பேசுவோம். அஹ் குறிப்பாக இங்கே இந்த ஆசிரிய கல்வித்துறை சார்ந்தவர்கள் அல்லது கல்வியியல் துறை சார்ந்தவர்கள் வெறுமனே ஒரு டீச்சர் எஜுகேஷன் பெர்செப்டிவா இந்த ஆய்வு பட்டங்களை நோக்குவதை தாண்டி அகல கண்களோடு விரித்து புதிய சிந்தனையோடு பயணிக்க வேண்டும். இதற்கு இந்த நிறுவனங்கள் இருக்கக்கூடிய அஹ், கொள்கைகளும் அவருடைய ரெகுலேஷன்ஸும் அவருடைய தடைகளும் அகல அக- அ- அகல்வதற்கான முயற்சிகளை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி, உங்களுடைய எதிர்காலத்திலே நீங்கள் சிந்தனை திட்டமிட்டிருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் உயர்வு அடைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்து.